தமிழீழ விடுதலை புலிகளின் மத்திய குழு உறுப்பினராகிய பண்டிதர் உட்பட 5 மாவீரர்களின் நினைவெழுச்சி நாள் என்றார். அதாவது 1985ஆம் ஆண்டு முதலாம் மாதம் 9ஆம் தேதி யாழ் மாவட்டத்தில் அமைந்துள்ள எச்சுவேலி எனும் பகுதியில் ஆவரங்கால் எனும் கிராமத்தில் அமைந்த அந்த பண்டிதர் முகாமானது ஒரு உளவாளியின் தகவலின் அடிப்படையில் அதற்கமைய பெருந்தொகையான இராணுவத்தினரால் குவிக்கப்பட்டு அந்த முகாமானது தாக்கி அளிக்கப்பட்டது. அவ்வேளை மேற்குறித்த மாவீரர்கள் தம்மை ஆகுதியாக்கி தியாகம் செய்தனர். அந்த பண்டிதர் முகாம் என்று அழைக்கப்பட்ட அந்த வீடானது லண்டனில் இருந்து தமிழீழ விடுதலை புலிகளின் அமைப்பில் இணைந்து இந்திய இராணுவத்தினருடனான மோதலின் போது உரம்பிராயில் வீரச்சாவடைந்த மேஜர் முரளி அவர்களின் வீடு என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த மேஜர் முரளி அவர்களின் இளைய சகோதரன் அவரும் தமிழீழ விடுதலை புலிகளின் அமைப்பில் இணைந்து பிறிதொரு சம்பவத்தில் தன்னை ஆகுதியாக்கி வீரவேங்கை தம்பியாக வீரச்சாவடைந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
அந்த காலத்தில் பண்டிதர் முகாமானது ஆவரங்காலில் எங்கு அமைந்திருந்தது என்பதனையே இந்த பதிவானது விளக்கமாக சுட்டி நிற்கின்றது. மேலும் இந்த சம்பவத்தின் போது அதே ஊரைச் சேர்ந்த, அதாவது ஆவரங்காலில் வசித்த சிவா என்று அழைக்கப்பட்ட சுரேந்திரன் அவர்களையும் தவம் என்று அழைக்கப்பட்ட தவேந்திரன் அவர்களையும் அந்த பண்டிதர் முகாம் அமைந்திருந்த அதற்கு எதிர்ப்புறத்தில் உள்ள அந்த வீட்டின் பெரிய புளிய மரத்தில் கட்டி தூக்கி அடித்து அந்த இராணுவத்தினர் கொன்றனர் என்பது அந்த ஊர் மக்கள் யாவரும் அறிந்த ஒரு விடயமாகும். மேற்குறிப்பிட்ட அந்த சிவா, தவம் ஆகியோர் அந்த காலத்திலேயே தமிழீழ விடுதலை புலிகளின் அமைப்பில் உறுப்பினராக இருந்து தம்மை ஆகுதியாக்கி வீரச்சாவடைந்தனர். ஆனாலும் அந்த சம்பவத்தில் 30க்கு மேற்பட்ட பொதுமக்களை அநியாயமாக அந்த இராணுவத்தினர் கொன்றொழித்தனர். இப்போது நீங்கள் காணும் இடம் ஆவரங்கால் சந்தியாகும். இந்த சந்தியிலிருந்து அந்த பண்டிதர் முகாமுக்கு எந்த பாதை சுருக்கமாக போகின்றது என்பதை நீங்கள் அவதானிக்கலாம்.
இந்த பாதையானது ஆவரங்கால் சந்தியிலிருந்து சந்தை வீதி எனும் தெருவில் உள்நோக்கி செல்கின்றது. இத்தெருவானது ஆவரங்கால் சந்தியிலிருந்து மேற்கு நோக்கி செல்லும் ஒரு தெருவாகும்.
இத்தெருவில் ஒரு சிறிய அளவிலான வைரவர் ஆலயம் இருப்பதனை அவதானிக்கலாம்.
இங்கு வரும் முச்சந்தியில் முன்பொரு காலத்தில் தாவண்ணா சேனா கணபதி பிள்ளை அவர்களால் நிர்வகிக்கப்பட்ட தாமோதரம் பிள்ளை வைத்தியசாலை இயங்கினதற்கான ஆதாரமாக இது காணப்படுகின்றது.
தொடர்ந்து அந்த பண்டிதர் முகாம் அமைந்திருந்த மேஜர் முரளி அவர்களின் வீட்டினை நோக்கி இந்த பாதை செல்கின்றது. இதோ வரும் நாற்சந்தியில் நடுவில் அமைந்துள்ள அந்த கற்பீடமானது ஒரு காலத்தில் தமிழீழ விடுதலை புலிகளின் நிர்வாகம் செயற்பட்ட காலத்தில் தியாகி லெப்டினன்ட் கேர்னல் திலீபன் அவர்களின் நினைவாக அமைக்கப்பட்ட தூவி இங்கு அமைந்திருந்தது என்பது யாவரும் அறிந்தது. அது காலப்போக்கில் பகைவர்களால் அதுவும் உடைக்கப்பட்டு விட்டது.
தொடர்ந்து இந்த நாச்சந்தியிலிருந்து அந்த பண்டிதர் முகாம் அமைந்திருந்த மேஜர் முரளி அவர்களின் வீட்டினை நோக்கி இந்த பாதை செல்கின்றது. தற்போது லெப்டினன்ட் கேர்னல் தியாகி திலீபன் அவர்களின் நினைவாக அமைந்திருந்த அந்த நாச்சந்தியின் தூபியிலிருந்து தொடர்ந்து இந்த பாதை அந்த மேஜர் முரளி அவர்களின் வீட்டினை நோக்கி செல்கின்றது. தற்போது அந்த வீடானது மேஜர் முரளி அவர்களின் மூத்த சகோதரர்களால் மிகவும் அழகான முறையில், பிரமாண்டமான முறையில் அந்த வீடு அமைக்கப்பட்டுள்ளதை காணக்கூடியதாக உள்ளது. அந்த நேரத்தில் அந்த இராணுவ நடவடிக்கையின் போது அந்த வீடு முற்றாக தகர்க்கப்பட்டது. அந்த வீட்டின் இரண்டு முக்கியமான அறைகளை ஆதாரமாக வைத்து இந்த புதிய வீட்டை மிகவும் அழகான முறையில் அமைத்துள்ளனர்.
இதோ அங்கு வருபவர்தான் மேஜர் முரளி அவர்களின் மூத்த சகோதரன் ஆவார். இவரை இந்திய ஆக்கிரமிப்பு காலத்தில் இந்திய படையினரால் கைது செய்யப்பட்டு இவர் மிகவும் கொடுமையாக தாக்கப்பட்டார். அவ்வேளை அவர் மயக்கமுற்று இருந்த வேளையில் இரண்டு காதுகளிலும் பேனாக்களை வைத்து அடித்து அதனால் இவர் காது கேளாதவராக தற்போது மாற்றப்பட்டுள்ளார்.
இந்த மேஜர் முரளி அவர்களின் வீட்டுக்கு எதிர்ப்புறமாக அமைந்துள்ள இந்த வீட்டில்தான் அந்த காலத்தில் இவ்விடத்தில் பெரியதொரு புளியமரம் அமைந்திருந்ததாகவும், அந்த புளியமரத்திலேயே சிவா, தவம் ஆகியோர் தலைகீழாக கட்டி அடித்து கொன்றனர் என்றது மிகவும் வேதனைக்குரிய ஒரு விடயமாகும்.